நம்ம முதல்ல படிக்கணும் ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் அம்மா எவ்வளோதான் தமிழ் எண்ணி பார்த்து பாருன்றதுனாலதான் சரி டுவெல்த்து முடிச்சுட்டேன் லீவ் இருக்கு சரி அந்த லீவ்ல போயிட்டு நம்ம கொஞ்சம் காசு பார்த்தோன்னா நம்ம காலேஜ் படிக்கலாம் ஏதோ ஒரு இது படிக்கிறதுக்காக ஹெல்ப்பாக இருக்கும்னு தான் நான் வேலைக்கே போனேன் ஆனா வேலைக்கு போன இடத்துல என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என் என்னோட காசு சம்பளம் ஒரு ரூபாய் கூட எனக்கு கொடுக்கல படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும் நான் படிக்கணும்ன்றதுக்காக தான் வேலைக்கே போனது ஆனா என்னை இவ்வளவு கொடுங்க படுத்துனாங்க இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன் இதுக்கு மேலேயும் என்னால திரும்ப அங்க வேலைக்கு போக முடியாதுன்றதுனாலதான் நடந்த கொடுமை எல்லாத்தையுமே நான் சொன்னேன் ஏன்னா இந்த கொடுமை எனக்கு நடந்தது நான் அனுபவிச்சிருக்கேன் எவ்வளவு கொடுமை

நாங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க எங்கிட்ட பாச பணம் எதுவும் இல்ல சொல்ற மறைக்கிறது அடிக்க ஆரம்பிக்கிறாங்க என்ன எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளவு அடிச்சு என்ன ஒடுங்கப்படுத்திட்டாங்க குழம்பு கார்டிய வச்சு என்ன உடம்பு பிளட் வர வர என்ன அடிச்சிருக்காங்க நான் உட்காந்துப்பா என்ன விட்டுருங்கப்பா என்னால வேலை செய்ய இல்ல ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணு இவ்வளவு கொடுமை செய்யறாங்க அது அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு அவங்க சொல்றாங்க வந்து சமாதம் பேசிக்கலாம் நான் காசு குடுக்கறத இருந்தாலும் குடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு இதெல்லாம் சரியாயிடுமா இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு கொடுத்துறேன் என்ன விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை அவங்க மனசு பசியில படுத்துறாங்க அத வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ விட்டு மருமக இது எம்எல்ஏ விடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான் எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தை அழுத்தி சொல்றாங்க என்ன அடிக்கடி சொல்றாங்க நீ ஒண்ணுலாத நாய் நீ வந்து என்ன பண்ண முடியும் என்ன நீயும் நானும் ஒன்னா என்னோட கேஸ்ட வச்சு ரெண்டு தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க

அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பிரிட்ஜ்ல வச்சு சாப்பிடும் சொல்றாங்க என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொழம்பு கரண்டிய வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி கொழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல அடிச்சு வீங்கிருச்சு எங்க வீட்டுல சொல்றாங்க இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா யாராலும் போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும் இவ்வளவு காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இது மறைச்சிடு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்ல கூடாது வீட்டுக்கு வர வரைக்குமே சொல்றாங்க எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டி இருக்கேன் ரெடி ரெடி பண்ணி அதுல வந்து மூணு வருஷத்துக்கு நான் தான் வேலை பார்ப்பேன் நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன் அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலயோ என் மேலேயோ என் தம்பி மேலயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணும் எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்லும் போது சொல்லக்கூடாது நீ முதல்ல ஊருக்கு ஏழு என் கண்ணுல காட்டவே இல்ல எங்க அம்மா வந்து பாக்குறதுன்னு சொல்லும் போது கூட இல்ல நாங்க சென்னையில பெங்களூர்ல இருக்கிற ஒரு பொய்ய சொல்றாங்க எங்க அம்மா கிட்ட பேசும் போது ஏதோ ஒரு சந்தோஷத்த சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பாரதிய மாற்றி

எதுக்காக அடிக்கிறாங்கன்னா அவங்களோட மோட்டிவேஷன் வந்து வந்து ஒரு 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 வேலை வேலை எனக்கு புதுசு நான் போனது துணி ஒழுங்கா படிச்சு ஒரு இடத்துல கரெக்டான இடத்துல வைக்கல அப்படின்றதுக்காக அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அவங்களுக்கு அவங்க டென்ஷன் ஒரு பேபி பேபி கூட அதுக்கு அழுகுறதுக்கு ஏழு மாசமா வீட்டுல வீட்டுல வந்து வீட்டுல வருவாங்க ஒரு அக்கா வந்து வந்துட்டு போவாங்க வேலை செய்யறதுக்கு அவங்க கிட்ட இவங்க ரூல்ஸ் கொடுக்குறாங்க நீ வந்து அந்த நாயை எவ்வளவு அடிச்சுக்கோ என்ன வேணா பண்ணிக்கோ நான் அந்த ரூல்ஸ் குடுக்கறேன்னு சொல்லி அவங்களை விட்டு என்ன அடிக்க வைக்கிறாங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு போறவங்க வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்க அவங்க என்ன வேலைக்கு வராங்க அவங்க வருவாங்க கூட்டி மா போடுவாங்க வந்து போடுவாங்க எல்லாம் நான் ஒரு தப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அவங்கள நிக்க வச்சுட்டு

ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன் அப்ப அவங்க சொன்னாங்க அந்த அந்த அக்கா சொல்றாங்க அந்த நாயை பாஸ்ட் பாஸ்டா பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க இவ்வளவு நாளுமே என்ன வந்து ஒரு பொண்ணு அவங்களும் ஒரு பொண்ணு மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தை வச்சு எனக்கு கூப்பிட்டதே கிடையாது என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிட கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் எனக்கு கூப்பிடுவாங்க அவங்க சொல்றாங்க அந்த நாயை பாஸ்ட் பாஸ்டா பெருக்க சொல்லுங்க அந்த அண்ணன் வந்து சொல்றாரு பாஸ்டா பெருக்க சொல்லி அப்பா சொல்றாங்கன்னு நான் பாஸ்டா பண்ணிட்டு இருக்கும் அவங்க சொல்றாங்க அந்த நாயர் அந்த தொடக்கத்தை புடுங்கி அப்படின்னு அவர் அந்த தொடக்கத்தை புடுங்கி ரெண்டு அடி அடிக்கிறாங்க நீ அடிக்கிறது சரியில்லை ரொம்ப மெதுவா அடிக்கிறேன்னு சொல்லி அந்த தொடக்க பிஞ்சு போற அளவுக்கு அடிக்கிறாங்க அந்த அக்கா மறுபடியும்